அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 13/7/2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 5:59, சூரிய லக்னம் மிதுனம். திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடரான பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் விரைந்து முடிவெடுக்கும் திறன் காணப்படும். உங்கள் செயல்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். இந்த போக்கின் காரணமாக நீங்கள் நன்மை அடைவீங்க. உங்கள் தனித்த திறன் உங்கள் செயல்திறனில் வெளிப்படும். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் துணையிடத்தில் உங்கள் விருப்பமான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பணிகள் நல்ல முறையில் நடக்காது. உங்கள் வளர்ச்சிகளில் தடைகள் காணப்படும். தகுந்த பலன்கள் கிடைக்காது என்றாலுமே கட்டுப்பாட்டுடன் நல்ல முறையில் செயல்களை செய்ய ஆன்மீகத்தில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். பணியிடத்தில் கடினமான சூழல் காணப்படும். பணிகள் அதிகமாக காணப்படும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை பராமரிக்கும் சூழ்நிலைகள் இருக்காது. சகஜமான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. இன்று கூடுதல் செலவுகள் காணப்படும். மன உளைச்சல் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இசை கேட்பதன் மூலம் நீங்கள் ஆறுதல் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அதிகமான செயல்கள் காணப்படாது. மனக்குழப்பத்தில் தவறான முடிவுகளை எடுப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. பணியை குறித்த நேரத்தில் முடிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்வதில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது இன்றைய நாளின் இனிமையை பாதிக்கும் வகையில் இருக்கு. பணவரவு காணப்படாது. முடிந்த அளவு சேமிக்க வேண்டும் என்றாலும் நீங்கள் கஷ்டங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். கண்களில் உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண்களில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, வளர்ச்சி காணக்கூடிய நாளாக இருக்கு. இன்று நீங்கள் உங்கள் செயல்களை மும்பரமாக இருப்பீங்க. உங்கள் புத்திசாலித்தனத்தின் மூலம் நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி செயலாற்றுவீங்க.
இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. இன்று உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீங்க. உங்களின் இந்த நேரடி அணுகுமுறை காரணமாக நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. இன்று உங்கள் தேவைகளை சமாளிப்பீங்க. புதிய முதலீட்டிற்கான முக்கிய முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் சிறப்பாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கை, தைரியம் மற்றும் உறுதியுடன் செயல்பட வேண்டிய நாள். கடினமான சூழ்நிலைகளை நம்பிக்கையுடன் சமாளிக்க வேண்டும். தன்னம்பிக்கை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். இன்று பணிகளை மும்பரமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சண்டைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருப்பதன் மூலம் எதிர்மறை விளைவுகளை நீங்க சமாளிக்கலாம். பண இழப்புகள் காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையும். பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். சளி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதமான வெந்நீரை பருகுங்கள். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்த்து விடுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, சாதகமான நாளாக பலன்கள் கிடைக்காததாக இருக்கு. இன்று உங்கள் முன்னேற்றத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். எனவே உங்கள் செயல்களை சிறப்பாக திட்டமிட வேண்டும். இசை கேட்டல் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். பணிகள் அதிகமாக காணப்படும். நீங்கள் அதிகமாக பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். உங்க துணையிடத்துல உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க அமைதியாக சகஜமாக இருக்க வேண்டும். செலவுகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. கணிசமான பணம் சேமிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமையும். துலாம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான பலன்கள் கிடைக்காது. எனினும் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகரித்து கொண்டே இருப்பதனாக உங்களுக்கு பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குழப்பமான எண்ணங்கள் காரணமாக உங்க துணையிடத்துல சில பிரச்சனைகள் ஏற்படும். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண இழப்புகள் காணப்படும். தேவையற்ற செலவுகள் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் கரையும் வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று குறைந்த அனுகூலமான நாள். தலைவலி வர வாய்ப்பு உள்ளதால் அமைதியை கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நன்மைகள் நடக்கக்கூடிய நாள்.
உங்கள் செயல்களில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். விளையாட்டு போக்கில் இன்று நீங்கள் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். பணிகள் அதிகமாக காணப்பட்டாலும் பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. இன்று உங்கள் பணிகளை நம்பிக்கையுடன் கையாளுவீங்க. உங்கள் துணையிடத்துல நல்லுறவை பராமரிப்பீங்க. குடும்பத்தில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் பற்றி இருவரும் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. பண வரவு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. நேர்மறையான போக்கு காணப்படும். சிறப்பான ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, சிறப்பான நாள். உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நட்பு வட்டாரம் விரிவடையும். அது மட்டும் இல்லாமல் இன்று தொழிலை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்கள் செயல்திறன் கண்டு சக பணியாளர்கள் பெருமைப்படும் வகையில் இருக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் காரணமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. உங்கள் அன்பை புரிந்து கொண்டு அவரும் பதில் அன்பு செலுத்தக்கூடிய நாளாக இருக்கு. இன்று பணம் அதிகமாக காணப்படும். உங்கள் சேமிப்பு கூட வாய்ப்பு இருக்கு. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்காது. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். கவனமின்மை காரணமாக உங்கள் செயல்திறன் பாதிக்கப்படும். பணிகளை திறமையாக ஆற்ற சக பணியாளர்களின் ஆலோசனைகளை கேளுங்கள். தேவையற்ற மனக்குழப்பம் காரணமாக அற்ப விஷயங்களில் உங்கள் துணையிடத்துல குற்றம் கண்டுபிடிப்பாங்க. பணவரவு சுமாராக இருக்கு. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. தோலரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, உற்சாகமும் ஆற்றலும் குறையும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். குறைந்த எதிர்பார்ப்புடன் உங்கள் செயல்களை ஆற்றினால் வெற்றி கிடைக்கும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படுவதால் நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். இன்று உங்களுக்கு வருத்தம் ஏற்படும் வகையில் இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அரிப்புத்தன்மை காரணமாக ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படாமல் நட்பு முறையுடன் அணுக வேண்டும். இதனால் நல்லுறவு ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சி நிறைந்து காணக்கூடிய நாள். இன்று அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நீங்கள் கொடுக்கப்பட்ட பணிகளை விரும்பி மேற்கொள்வீங்க. உங்கள் திறமை மற்றும் கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும்.
இன்று மனநிலை காரணமாக உங்கள் துணையிடத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.